வாழ்க்கையிலேயே மிகவும் சந்தோஷப்பட்ட நாள்னால் நான் பத்மபூஷன் அவார்டு அறிவிக்கப்பட்டது நேற்று. நான் எதிர்ச்சியாக அப்போது எங்கள் பேர பிள்ளைங்களோட டிவி முன்ன உட்காந்து அப்போது அந்த நியூஸில் வந்து இந்த பேர் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதாவது அந்த சந்தோஷம் எப்படின்றது சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஏன்னா எனக்கு 2003 இதே பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்தபோது எங்கள் கம்யூனிட்டி மீன்ஸ் வியூவர்ஸ் கம்யூனிட்டியில் கொடுக்கப்பட்ட முதல் விருதுன்னு சொல்லிட்டு அப்போ கேள்விப்பட்டேன். அதை அவங்க எல்லார் சார்பிலையும் நான் பெற்றுன்றதை தான் நினச்சேன். இப்போ அதே மாதிரி தான் அதுக்கு அடுத்த உயர்நிலையில் உள்ள ஒரு அவார்டு பத்மபூஷன் அவார்டு கிடச்சிருக்குன்னா அவர் சார்பில் தான் நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லணும். ஏன்னா இந்த குவாலிட்டி அல்லது வந்து சேல்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆனது இது எல்லாத்துக்கும் அவங்களுடைய தரமான குவாலிட்டி தயார் பண்ணது, புதிய டிசைன்கள் தயார் பண்ணது, இங்கே என் ஊழியர்களுடைய கர்டசி சேவை, இதெல்லாம் சேர்ந்து இந்த கடைக்கு ஒரு பிராண்ட் நேம் உருவாக்கி அதன் காரணமாக இந்த அவார்டு எனக்கு கிடச்சிது. அதனால் திருப்பியும் இதை வந்து அவங்களுக்கே நான் சமர்ப்பிக்கிறேன். மத்திய அரசுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஒரு விவர் கம்யூனிட்டியில் ஒருத்தர் தேர்ந்தெடுத்து கொடுத்ததுக்கு நான் மீண்டும் அவர் சார்பில் நன்றியையும் என்னுடைய வணக்கத்தையும் தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி.
இப்போ இந்த மாதிரி தேசிய விருதுகள் பார்த்தீங்கன்னா வந்து சினிமா துறைக்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி முக்கிய துறைகள் தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி தொழிலதிபருக்கு ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க. நீங்கள் மீண்டும் ரெண்டாவது முறையாக அந்த தேசிய விருது வாங்கியிருக்கிறீங்க. இப்போ உங்களோட உழைப்புக்கு அங்கீகாரமான தான் வந்து மத்திய அரசு கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்கிற இந்த இளம் தலைமுறைக்கு இந்த தொழில் சார்ந்து இருக்கிறவங்க என்ன சொல்ல விரும்புகிறீங்க சார்?
ஆமாம்,
அவங்க?
அது நான் ஒரு சின்ன உதாரணத்தோடு சொல்லணும்னு விரும்புகிறேன். நான் 6 வயசு இந்த கடைக்கு நான் வரும்போது, அப்போ சின்ன கடையாக இருந்தது. எதுக்கு வருவேன்னா, அப்போ ஒரு ஆர்கானிக் பட்டு போட்டு 12 ரூபா, 100 ருபீஸ் மேலே சேல்ஸ் ஆச்சுன்னா எங்கள் அப்பா எல்லாருக்கும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பார். பக்கத்தில் உட்லண்ட்ஸ் கிருஷ்ணா வந்து பார்க்லண்ட்ஸ் ஹோட்டல் வச்சுருந்தார். ஒரு ஐஸ்கிரீம் 2 அணா, அதான் 12 பைசா, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஐஸ்கிரீமுக்காக தான் கடைக்கு வர ஆரம்பித்தா அப்புறம் என்ன அறியாமல் ஒரு ஈடுபாடு வந்துடுது கடையில் இருக்கிறதுக்கு. அதாவது ஒரு ஈர்ப்பு. அங்கே ஹோம்ஒர்க் முடிஞ்சுக்கிட்டா அங்கே வீட்டில் இருக்க ஓடி வந்துடுவேன் கடைக்கு. அந்த மாதிரி ஒரு ஈடுபாடு இருக்கணுன்றது இளைஞருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாவது, have to love, அதாவது நம்ம அதை நேசிக்கணும், அந்த தொழிலை நேசிக்கணும். நீங்கள் அப்படி நினச்சி வேலை செஞ்சால் தான் பெரிய வெற்றி அடைய முடியும்னு என்னுடைய அனுபவம் மூலமாக நான் கற்றுண்ட பாடம். நம்ம வந்து பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. இப்போ உங்கள் உழைப்பு உண்டான ஊதியம் வந்து சேரும், எந்த காரணத்தால் வராமல் போயிடாது. பட் நீங்கள் ஊதியத்தை நினைக்க வேண்டாம், அதே மாதிரி வருமானத்தை நினைக்க வேண்டாம். நீங்கள் தொழிலை வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் பேஷன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற காரணத்துக்காக செஞ்சு வந்தீங்கன்னா உண்மையிலே மிகப்பெரிய ஒரு நிலை அடையலாம். அடிப்படை சில பிரின்சிபல்ஸ் வேணும். என் கடைக்கு வந்து நான் எப்படி உண்மை பேசுகிறது ஒரு பிரின்சிபல் வச்சுருக்கணும், அதே மாதிரி குவாலிட்டி. என் கிராண்ட்ஃபாதர் காலத்துலேருந்து எந்த காரணத்துலேயும் குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டார். அதாவது ஒரு உதாரணம், ஒரு சாரீ 420 கிராம் இருக்கணும்னா 430 கிராம் இருந்தால் 10 கிராமுக்கு உண்டான பணத்தை கொடுத்துருவார். இதே 410 கிராம் வந்து ஒத்துக்க மாட்டார், எடுத்துக்க மாட்டார். அந்த மாதிரி அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்றதுனால வீவர்ஸ் ரொம்ப ஜாகிரதையாக நெச்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறது இது ஒரு நியாயமான லாபம்னு சொல்லுவோம். அந்த காலத்தில் ரூபாய்க்கு ஒரு நாள் லாபம், எனக்கே நல்ல ஞாபகம் இருக்குது. அந்த மாதிரி வந்து என்ன லாபம் இருந்தால் கட்டுப்படியாகுமோ அந்த லாபம் போகணும். கட்சி சர்வீஸ் இருக்கணும். இதெல்லாம் அடிப்படையாக எங்கள் பெரியவங்க சொன்னது, நான் அதுதான் பின்பற்றி வந்தேன். அதுதான் வந்து இந்த அளவுக்கு பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கு. இதே தான் வந்து நீங்கள் முன்மாதிரியாக எடுத்துக்கணும். அது என் சன்னுக்கு சொன்னாலும் சரி, மற்றவங்களுக்கு புதுசாக என்டர்பிரனர்ஸ் வராங்கன்னா அவங்களுக்கு இந்த பிரின்சிபல்ஸ் வச்சுங்க. உண்மை முதல்ல மெயினாக வச்சுங்க. ரெண்டாவது வந்து குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறது. மூணாவது வந்து அப்பப்போ காலத்துக்கு ஏற்ற டிசைன்ஸ்க்கு நம்ம மாற்றிக்கணும். இல்லை நம்ம மாற்ற மாட்டேன்னா பின்னாடி நம்ம பின்தங்கிடுவோம். இது எல்லாத்துக்கும் பொருந்தும். என் ட்ரேடில் டிசைன்ஸ்ன்னு சொல்லி உங்கள் இதில் மாடர்ன் எக்யூப்மெண்ட் வந்து அதை மாற்ற வேண்டியிருக்கலாம். அந்த மாதிரி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். காலம் தான் பண்ணிடணும். பண்ணிவிட்டு வந்து கடைசியில் கவுண்டர் சேல்ஸ் வரும்போது ஒரு கட்சி சர்வீஸ் இருக்கணும். இதுதான் நிச்சயமாக வந்து உயர்ந்த ஸ்தானத்தை அடைய முடியும். ஏன்னா இந்த ட்ரேடுக்கு எது அடிப்படையான 4 விஷயம், அது எல்லா ட்ரேடுக்கும் பொருந்தது. அது இந்த விஷயங்களை மனசில் வச்சுட்டு என்றைக்குமே பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உங்களுடைய அதாவது நீங்கள் அந்த நேசிக்கிற தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செஞ்சுவாங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர்ந்த நிச்சயம் அடைவீங்க.
சார், இப்போ நீங்கள் தொழிலதிபரை தாண்டி வந்து சமுதாயத்தில் பல்வேறு இந்த நலத்திட்ட உதவிகளோ, பசங்களுக்கு வந்து கல்வி சார்ந்த அந்த உதவி செய்கிறத நிறைய பண்ணுறீங்க. இந்த மாதிரி உங்களை அங்கீகாரம் பண்ண அரசும் அந்த விருதுக்கு தொடர்ந்து மாநில அரசும் சரி மத்திய அரசும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி விருதுகள் அடுத்த கட்டமாக உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த மாதிரி இதில் வந்து இன்னும் உங்களுக்கு உற்சாகம் கொடுக்கும் சார் விருதுகள் வாங்குறது?
எனக்கு அதை பற்றி என்ன அபிப்பிராயம்?
ஆ இல்லை, இதுதான் இப்போ வந்து நீங்கள் நிறைய சமூக சார்ந்த சேவைகள் செய்கிறீங்க.
ஆமாம்
அதை அங்கீகாரம் பண்ணி அரசு கொடுத்துட்டே இருக்காங்க. தொடர்ந்து மத்திய அரசு சரி மாநில அரசு விருது கொடுக்குறாங்க.
ஆமாம்.
இப்போ மேலும் வந்து உயர்ந்த விருதும் வாங்கியிருக்கீங்க, இந்தியாவோட உயர்ந்த விருதும். இந்த அளவுக்கு இப்போ விருது வாங்கும்போது அடுத்த கட்டமாக இன்னும் இந்த சமுதாய பணிகளை ஈடுபடணும்னு உற்சாகம் எப்படி எந்த அளவுக்கு போகுது, என்ன மாதிரி பண்ணுவீங்க அடுத்தது?
இல்லை, அது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாமல் செஞ்சுட்டு வரேன். ஆனால் அதனுடைய பலன் நிச்சயம் எனக்கு கிடைக்கிறது. அதாவது என்னால் முடிஞ்ச அளவு கல்விக்கு தான் முதலிடம். அப்புறம் கலைகளாகட்டும், அல்லது ஏதாவது வேறு இதான் ரெண்டும் முக்கியமாக வச்சுங்களேன். இதுக்கு ஏதாவது மெடிக்கல் சம்மந்தமாக சில உதவிகள், இதுக்கெல்லாம் மெயினாக நான் நோன்னு சொல்கிறதே இல்லை. கல்விக்கு நிச்சயமாக நோன்னு சொல்கிறது இல்லை. நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு ஸ்டோரி சொன்னால் பார்க்குறவங்க மனசில் பதியன்றதுக்காக. ஒரு நாள் ஒரு கடிதம் ஒன்று வந்து எனக்கு, ஒரு இன்லைன் லெட்டர். அது மேலே வந்து வேலூர் சிறைச்சாலையிலேருந்து அங்கே யாரோ ஒரு ஆஃபீஸர் அவர் தணிக்கை செய்து அனுப்பப்பட்ட கடிதம்னு இருந்தது. சரி, என்னென்னு பிரித்து பார்த்தேன். உள்ள அந்த லெட்டர் வந்து கையெழுத்து முத்து முத்தாக பிரிண்ட் பண்ண மாதிரி அப்படி அழகான கையெழுத்து மதன் ஒருத்தர் எழுதியிருந்தார். அதை படித்து என்னென்னு படிக்க ஆரம்பித்தேன். ஆரம்பித்த போது அவர் எழுதுகிறார், இது மாதிரி அவங்க சொந்த ஊர் திருவள்ளூர், இவங்க ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் அவங்க சித்தப்பா ப்ராப்பர்ட்டி. எப்போவுமே உங்களுக்கு தெரியும், கிராமத்தில் அந்த வரப்பு சண்டை வரும். அது மாதிரி ஏதோ சண்டை இருக்கும் அவருக்கும் ஏதோ காரசாரமாக பேசும்போது இவங்க பக்கத்தில் நின்றுருந்தாங்க. ஏன்னா பெரியவங்க பேசிக்கிறாங்கனால இவர் மதனோட பெரிய சன்னு, இன்னொரு சன்னு அவர் தம்பி பேசும்போது ஏதோ சித்தப்பா ஒரு ஏதோ ஒரு வார்த்தையில் திட்டிட்டாருன்னு அந்த இதெல்லாம் கதிர் இருக்க அறிவாளுக்குமே அதை அங்கேருந்து எடுத்துகிட்டு வெட்டிட்டார். மோட்டிவ் இல்லை, ஆத்திரத்தில் வெட்டிட்டார், இறந்து போயிட்டார் சித்தப்பா. ஸோ இவங்களுக்கு ஆயுள் தண்டனை 2 பேருக்கும். அப்போ என்னாச்சு, இவர் ஜெயிலுக்கு போயிருக்கார். ஒரு மாதமாக 2 மாதமாக இருக்கும். அவர் டாக்டரும் ஒய்ஃப் வந்திருக்காங்க. டாக்டர் வந்து கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் மெரிட்டில் அவங்களுக்கு சீட் கிடச்சிது. அதாவது ஒரு செமஸ்டருக்கு 3000 ரூபா எனக்கு ஞாபகம் ஃபீஸ் கட்டணும். இந்த இவர் ஜெயிலில் இருந்தனால அங்கே வந்திருக்காங்க பார்க்குறது. இது மாதிரி 3000 ரூபா ஃபீஸ் கட்டணும் எனக்கு மெரிட்லேயே எனக்கு கிடச்சிது. ஸோ நான் சொன்னேன், இப்போ நான் இங்கே இருக்கணுமா, நான் இங்கேருந்து நான் என்ன பண்ண முடியும், நான் ஒரு அவசரப்பட்டு செஞ்ச தப்பு இல்லை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்லா படிச்சிருந்து உனக்கு எதிர்பார்க்க படிப்பு என்னால் கொடுக்க முடியலையே அழுதுருக்கான். அப்புறம் இங்கே வந்துட்டாங்க. அப்போ அங்கே டெய்லி படிக்கிறதுக்கு வந்து அன்றைக்கி வந்து இதை வாரப்பத்திரிக்கை கொடுப்பாங்க. இதை வியாழக்கிழமைனா கல்கி, வெள்ளிக்கிழமைனா ஆனந்தவிகடன், அப்புறம் ஏதோ பர்டிகுலர் கிழமையில் குமுதம் அப்படி கொடுப்பாங்க. அன்றைக்கி மறுநாள் வந்து வியாழக்கிழமை இவர் கைக்கு கல்கி வந்தது. கல்கி தள்ளி வரும்போது எங்களது அடுத்த வீட்டுக்காரரை பற்றின்னு தலைப்பு. எங்கள் பக்கத்தில் உத்தம் சந்த் கரடான்னு இருக்கார், அவர்கிட்ட பேட்டி, எனக்கே தெரியாததெல்லாம் பேட்டி எடுத்திருக்காங்க. அவர் சொன்ன பேட்டி அதில் வந்திருந்தது. நிறைய 3 பக்கத்துக்கு இருந்து கடைசி பேரால் அவர் சொல்லியிருந்தார், குப்சாமி கிட்ட போய் வேறு எது கேட்டாலும் மாட்டேன்னு சொல்லலாம், ஆனால் கல்வின்னு சொன்னால் மாட்டான், உடனே எடுத்து கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தார். இவர் படித்த உடனே அப்புறம் உடனே எனக்கு கடிதம் இதை அப்படி படிச்சுட்டு நான் கல்வி என்ன கொடுப்பேன் லெட்டர் எழுதியிருந்தார். கிடச்சோன்னே பார்த்தப்ப நான் பதில் கிடையாதுன்னு நீங்கள் உங்கள் சார்பில் யாராவது உங்கள் அந்த ஸ்டூடெண்ட்டோ இல்லை பெரியவங்களோ யாராவது வந்து எங்கள் நட்ராஜன் என் ஃப்ரெண்டு இருக்கா, அவரை பார்க்க சொல்லுங்கள். அதை ஏதாவது ஒன்ஸ் இன் 6 மந்த்ஸ்ன்னு நினைக்கிறேன், 2 செமஸ்டர் 3 செமஸ்டர், அதுக்கு வந்து 3000 ரூபா. அப்போ அது மறந்து போயிட்டு அப்புறம் அவங்க கரெக்டாக அந்த தேதிக்கு வந்து அந்த குழந்தை வாங்கிட்டு போவோம். அப்படியே வருஷம் ஓடி போச்சு. அப்போல்லாம் 4 வருஷமாக 5 வருஷமாக படிப்பு.
ஒரு 10 வருஷம் இருக்கும். அப்போ ஒரு நாள் கடையில் உட்காந்துருந்தேன். இல்லை இங்கே வெளில போயிருந்தேன். வந்தால் விசிட்டர்ஸ் லிஸ்ட்டெல்லாம் பேர் டேபிளில் வச்சுருந்தேன். பார்த்தா ஒன்று மதன்னு பேர் இருந்தது. மதன் கேள்விப்பட்ட பேராக்கா அவர் வர சொல்லுவேன். நான் வந்தார். நான் பார்த்ததில்லை, அவர் பேர் கையை தான் பார்த்தேன், அவரை பார்த்ததில்லை. அது நமஸ்காரம் பண்ணிட்டார். சொல்லிட்டு, சார் இது மாதிரி உங்களால் அந்த குழந்தை படித்தது, இப்போ ரொம்ப கெட்டிக்கார பொண்ணு, படித்து முடிச்சு அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் சேர்ந்து அதுலேயும் பல பரீட்சைகளை பாஸ் பண்ணி அந்த வருமானத்தை வச்சு குடும்பத்தை ஒரு குறையும் இல்லாமல் பார்த்துட்டா. அந்த படிப்பு முடித்து அந்த உத்தியோகம் கிடைக்கலன்னா குடும்பம் ரொம்ப சிரமப்பட்டிருக்கும். அதனால தான் நான் சொன்னேன், விடுதலை ஆனால் திருப்பி நேராக திருவள்ளூர் வர மட்டும் முதல்ல என் குழந்தை படிக்க வச்சு அந்த பெரியவர் பார்த்து நன்றி சொல்லிட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு நேராக அங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு போனான். அது எதுக்கு சொன்னால், பாரதியார் சொல்ல 1000 கோயில் கட்டுறதை விட ஒருத்தருக்கு எடுத்தெறித்தல் அவ்வளோ பெரிய புண்ணியம்னு. அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து நல்ல பணக்கார குடும்பத்தில் பிறந்து கூட என் குடும்ப சூழ்நிலை என்னால் கல்லூரி படிக்க முடியாமல் போச்சு. அது இன்றைக்கும் அந்த மனசு வருத்தம் இருந்துகிட்ருக்கு. அப்படி இருக்கும்போது யாராவது கல்வின்னு சொன்னால் நம்மளால் முடிஞ்சது இப்போ என்ன அவங்க கேட்கக்கூடிய தொகை எனக்கு முடியும்னு நான் கொடுத்துட்டேன், பதில் சொல்கிறதில்ல. ரொம்ப நாள் இந்த வருத்தம் இருந்தது, அது மாதிரி காலேஜ் படிக்கலையேன்னு. 1989 ஜேஆர்டி டாட்டா வாழ்க்கை சரித்திரம் புஸ்தகம் எழுதினார். அதில் ஸ்கூல் ஃபைனல் அவர் படித்தது வந்து மதுரையில் அவங்க பாரிஸ் ஃப்ரெஞ்சு நாடு சொந்த ஊர். ஸோ தாத்தா வீட்டிலேருந்து படிச்சுன்னு இருந்தார். அப்போ லீவுக்கு வந்து போவார் இங்கே சென்னைக்கு, சென்னைன்ற பாம்பேக்கு. அப்போது அந்த ஸ்கூல் ஃபைனல் முடிச்சோன்னே வந்திருந்தார். வந்தபோது இதில் அங்கே போனபோது அவங்க ஃபாதர்னு நினைக்கிறேன், ஃபாதராக தான் இருக்கலாம். போய் ஆஃபீஸ் சும்மா போயிட்டு நான் இவர் லீவ் முடிச்சுட்டு ஊருக்கு போகணுன்னு நினச்ச போது ஃபாதர் இறந்து போயிட்டார். இவர் பொறுப்பு ஏற்றுக்க வேண்டியதாக போச்சு. ஸோ that means school ஃபைனலோட அவருடைய படிப்பு முடிஞ்சு போச்சு. புத்தகத்தில் இன்றைக்கி எங்கள் எத்தனையோ டெக்னோகிராஃப்ட்லாம் வேலை செய்கிறாங்க, பெரிய பெரிய படிப்பு படித்தவங்க. இன்றைக்கும் மனசில் ஒரு இடத்துல நம்ம வந்து காலேஜ் படிக்கலையான்ட்டு அது உறுத்தல் இருக்குன்னு. அப்போ இந்தியா, அப்போ அம்பானியெல்லாம் வரல. அப்போது இந்தியாவின் பணக்காரன்னு 2 பேர் தான் சொல்லுவேன், ஒன்று டாட்டா, ஒன்று பிர்லா. நான் சொன்னேன், டாட்டாக்கே அந்த வருத்தம் இருக்குன்னா நம்ம நான் ஏதோ ஒரு கடை வச்சு நடத்தின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரொம்ப அதை பற்றி நான் வருத்தப்படுறது இல்லை. அது மாதிரி எது சொல்ல வரேன்னா, கல்வி மட்டும் எனக்கு வந்து யாராவது சொன்னாங்கன்னா முடிஞ்சால் கொடுத்துருவேன். நான் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன். அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் சரி பார்த்துருங்கன்னு அசிஸ்டண்ட்டு கொடுப்பேன். பார்த்துட்டு கொடுத்தாருன்னா கொடுத்தா, ஏன்னா அது அவனுக்கு எத்தனையோ விதத்தில் வந்து அவங்களுக்கு உதவிகரம். இப்போ நான் சொன்னேன் அந்த ஸ்டோரி, அது மாதிரி பல விதத்தில் பல குடும்பங்களுக்கு வந்து அந்த காலத்தினால் செய்த ஒரு உதவி வந்து பெரிய நிலைமை கொண்டு வந்துருக்கலாம். இன்னும் நிறைய உதாரணம் இருக்குது, ஒன்று உதாரணத்துக்காக சொன்னேன். அதனால் கல்வி வந்து முக்கியம். இன்றைக்கி எனக்கு குறை மனசில் இருக்குது. நான் சரி அடிப்படையாக சில பள்ளிக்கூடம் ராமகிருஷ்ணா மிஷன் படிக்கும்போது கற்றுண்ட சில விஷயங்கள்னால அதே பிரின்சிபலாக வச்சு இந்த கடையை நடத்தி அந்த பிரின்சிபல்ஸு எங்கள் வியூவர்ஸுடைய ஒத்துழைப்பு, தொழிலாளருடைய ஒத்துழைப்பு எல்லாம் சேர்ந்து இந்த அவார்டு கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதனால் இதன் பெருமையை அவங்களுக்கே நான் சமர்ப்பிக்கிறேன்.